தம்பி, எனக்கு தம்பி ஒருத்தர் இருக்கான். வாய் பேச வராது, காது கேட்காது. நம்ம கம்பெனியில் வேலைக்கு எதுக்காச்சும் வச்சுக்கலாமா தம்பி?
சரி ஓகே, கூட்டின்னு வாங்க.
சரிங்க தம்பி.
ஏய், ஆனால் அவனுக்கு ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா தான் கொடுப்பேன்.
ஆ தம்பி.
அவனை வச்சு நம்ம எவ்வளோ தான் வேலை வாங்க முடியும்? ம் ஓகேனா கூட்டின்னு வா.
சரிங்க தம்பி. சார், என் தம்பி சார்.
ஆ போய் வேலையை பாருங்க.
இங்கே வாப்பா, இது எல்லாத்தையும் எடுத்து இதுக்குள்ளே போடு.
ஹலோ. ஆ ஆமாம் ஆமாம், புதுசாக ஒரு ஹேண்டிகேப் பையனுக்கு தான் வேலை கொடுத்துருக்கேன். பாவம் பொழிச்சு போட்டோம் விடு, நம்மளால நல்லா இருந்துட்டு போட்டோம். ஆ டே கலை கால் பண்ணுறா, ஒரு நிமிஷம் இருடா. ஆ சொல்லு கலை. இது கிளப்ல எல்லாரும் என்ன விஷ் பண்ண போறாங்களா? இதுக்கெல்லாம் எதுக்குடா?
தம்பி, இந்த இடம் நமக்கு வேணாம், வா போகலாம்.
ஆ
வாப்பா போகலாம். இங்கேயே ஒரு நிமிஷம் இரு.
ஆ.
சார், நீங்கள் எதுனா நல்லது பண்ணுறதா இருந்தா விருப்பப்பட்டு பண்ணுங்க சார். வெறும் பெருமைக்காகலாம் பண்ணாதீங்க சார். வரேன்.